நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். NLC இந்திய நிறுவனத்திலிருந்து பார்த்தீங்க அப்படின்னா, நெய்வேலி நிலக்கரி சுரங்கத்திலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா, உங்களுக்கு வந்து ஒரு தொழில் பழகுனர் பயிற்சிக்கு வந்து கால்பர் பண்ணியிருக்காங்க. இந்த தொழில் பழகுனர் அப்ரண்டிஸ்ஷிப் வந்து நீங்கள் முடிச்சிங்க அப்படின்னா, அந்த நிறுவனத்தில் உங்களுக்கு வேலைவாய்ப்பு அப்படிங்கிறது கொடுப்பாங்க. அங்கே வேக்கன்சி கால்பர் பண்ணும்போது நீங்கள் இந்த ட்ரைனிங் அங்கே NLCயில் முடிச்சிருந்தீங்கன்னா, அது ரிலேட்டிவான என்ன இதுக்கு ட்ரைனிங் முடிச்சிருக்கீங்களோ அது ரிலேட்டடான ஒர்க் வந்து உங்களுக்கு வந்து அங்கே வந்து கிடைக்கும். தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி மாநிலத்தில் உள்ள விண்ணப்பதாரரிடமிருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. இந்த இடஒதுக்கீட்டின் கீழ் தொழிற்பயிற்சி பெற விளைவோர் சான்றிதழ்களின் நகலுடன் விண்ணப்பங்களை 27/10/2025 மாலை 5 மணிக்குள் இதை ஃபில் பண்ணி இதை வந்து நீங்கள் சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். பொது மேலாளர் கற்றல் மேம்பாட்டு மையம் அலுவலகத்தில் சமர்ப்பிக்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரி இதில் வந்து NLC நிறுவனத்துலேருந்து ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. கிராஜுவேட் அப்ரெண்டிஸ்ஷிப் ட்ரைனிங், ஒரு பேச்சுலர் டிகிரி வந்து ஏதாவது ஒரு பேச்சுலர் டிகிரி முடிச்சிருக்கணும் காமனாக அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா முதல்ல வந்து 2021, 22, 23, 24, 25 வரை யாரெல்லாம் அந்த டிகிரி முடிச்சிருக்கீங்களோ இந்த கீழ்கண்ட கோர்ஸில் யாரெல்லாம் 2021லேருந்து 25 வரை முடித்தவங்க, 2020 எல்லாம் முடித்தவங்க கிடையாது, 2021லேருந்து முடித்தவங்க டிகிரி முடித்தவங்க இது வந்து அப்ளை பண்ணிக்கலாம் அந்த ட்ரைனிங்குன்னு சொல்லியிருக்காங்க. காமர்ஸில் பார்த்தீங்கன்னா வணிகவியலில் ஒரு 68 பணியிடங்கள் வந்துருக்கு. பிகாம் முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் சயின்ஸு அது வந்து 89 காலியிடங்கள் இருக்குது. அது வந்து பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் முடித்தவங்களுக்குன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன் வந்து 49 வேக்கன்சி இருக்குது. பெண்களும் விண்ணப்பிக்கலாம், சரிங்களா? அது வந்து பெண்களும் நீங்கள் விண்ணப்பிச்சுக்கலாம். பிசிஏ முடிச்சுக்கணும்னு சொல்கிறாங்க. அதுமாதிரி பிஸ்னஸ் அட்மினிஸ்ட்ரேஷன் பிபிஏ கோர்ஸ் முடித்தவங்க 47 காலியிடங்கள் இருக்குது. அதுக்கடுத்து ஜியாலஜி, கெமிஸ்ட்ரி, நர்சிங் வந்து பிஎஸ்சி நர்சிங் முடித்தவங்க 34 பணியிடங்கள் சொல்லியிருக்காங்க. மைக்ரோ பயாலஜி வந்து பார்த்திங்கன்னா ஒரு போஸ்டிங், ஆக டோட்டலாக 314 வேக்கன்சி இருக்குது. இதுக்கு வந்து மாதாந்திர உதவித்தொகை மந்த்லி வந்து பார்த்திங்கன்னா 12,524 ரூபா உங்களுக்கு வந்து கொடுக்குறாங்க. சரிங்களா? அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து 1 இயரு. இதை வந்து ட்ரைனிங்லாம் முடிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு அங்கே வந்து ஜாப் வந்து கொடுப்பாங்க. அதனால் உங்கள் ஊரில் யாரெல்லாம் தஞ்சாவூர் மாவட்டம், நாகப்பட்டினம், சரிங்களா, கடலூர், இந்த மாதிரி மாவட்டங்களை சேர்ந்தவங்க நிறைய பேர் வேலை வாய்ப்பு இல்லாமல் இருப்பீங்க. சரிங்களா? அதனால் அவங்களுக்கு வந்து தயவுசெய்து இதை பார்த்தீங்கன்னா நீங்கள் தயவுசெய்து இதை வந்து ஷேர் பண்ணிடுங்க. இதுக்கு வந்து என்னென்ன செய்யணும்னா, டிகிரி சர்டிஃபிகேட்டு, அதாவது ஆன்லைன் அப்ளிகேஷன் ஃபார்மு ஃபில் பண்ணிவிட்டு அது வர 6ஆம் தேதியிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. அதை ஃபில் பண்ணி முடிச்சுட்டு அந்த காப்பியோட ஜெராக்ஸு இதெல்லாம் சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். டிகிரி சர்டிஃபிகேட்டு, அது அட்டாச்சு யூனிவர்சிட்டி இன்ஸ்டிடியூட் பர்சன்டேஜ் அந்த காப்பி, அதுக்கடுத்து மதிப்பெண் சர்டிஃபிகேட்டு, அது consolidated semester wise mark sheet, அது higher secondary mark sheet, DC, Aadhaar card, ration card, voter ID, ஜாதி சான்றிதழ், நீங்கள் எக்ஸ் சர்வீஸ்மேன் இருக்காங்களா அவங்களுடைய வாரிசாக இருந்தீங்கன்னா அது கூட சர்டிஃபிகேட்டு, மாற்றுத்திறனாளியாக இருந்தீங்கன்னா அதுக்குள்ள சர்டிஃபிகேட்லாம் நீங்கள் இந்த ஹார்ட் காப்பியோடு சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் பிசி, எம்பிசி இந்த மாதிரி கம்யூனிட்டியாக இருந்தீங்கன்னா நீங்கள் ஓபிசி அப்படிங்கிற அந்த சர்டிஃபிகேட் வந்து வாங்கணும். ஓபிசி அப்படிங்கிறது மத்திய அரசாங்கத்துக்கு செல்லுபடியாகக்கூடிய ஒரு ஓபிசி ஆன்லைன் அப்ளிகேஷனில் நீங்கள் கொடுத்தீங்கன்னா அந்த சர்டிஃபிகேட் இ சேவை மையத்தில் வாங்கிக்கலாம். அந்த சர்டிஃபிகேட் தான் இதில் வந்து நீங்கள் கொடுக்கணும். எஸ்சி எஸ்டிக்கு வந்து நீங்கள் காமனாக வச்சுருக்கிற அதே சர்டிஃபிகேட்டே போதுமானது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா 6ஆம் தேதியிலேருந்து 21ஆம் தேதி வரையா இந்த ஆன்லைன் அப்ளிகேஷன் இருக்குது. இதை முடித்து அதோட நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா அந்த காப்பியோட சர்டிஃபிகேட்லாம் இணைச்சி இந்த அட்ரஸுக்கு வந்து அனுப்புகிற மாதிரி இருக்கும். பொது மேலாளர், கற்றல் மற்றும் மேம்பாட்டு மையம், NLC India நிறுவனம், வட்டம் 20, நெய்வேலி அப்படிங்கிற அட்ரஸுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். உங்களுடைய அசல் சான்றிதழ் உங்களுக்கு டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷனுக்கு வந்து 10/11 அன்னைக்கு ஒரு லிஸ்ட்டு வெளியிட்டு உங்களுக்கு வந்து இந்த செலெக்ஷன் ப்ராசஸிங்லாம் வச்சு உங்களுக்கு பயிற்சிக்கு வந்து 8/12 அன்னைக்கு உங்களுக்கு சேர்க்கைக்கு அழைக்கப்படுவீர்கள் அப்படிங்கிற மாதிரி வெரிஃபிகேஷனுக்கு வந்து 17லேருந்து 20ஆம் தேதி 11வது மாதம் நவம்பர் மாதம் அடுத்த மாதம் வரையா உங்களை கூப்பிடுவாங்க. 12ஆம் மாதம் டிசம்பர் 8ஆம் தேதியே உங்களுக்கு என்ன செய்வாங்க அப்படின்னா இந்த ட்ரைனிங் வந்து கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. அதனால் டிகிரி முடித்த உங்கள் வீட்டில் நிறைய உங்கள் பிரதர் சிஸ்டர்ஸ்லாம் இருப்பாங்க. அவங்களுக்கு தயவுசெய்து இதை ஷேர் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.